கடலூர் அருகே கிணற்றில் தவறி விழுந்து உயிருக்கு போராடிய நாயை மீட்க உதவிய சிறுவனுக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. கடலூர் மாவட்டம் சிறுவரப்பூர் கிராமத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக உள்ள கிணற்றில் நாய் ஒன்று தவறி விழுந்து மூன்று நாட்களாக உயிருக்கு போராடி வந்துள்ளது. அந்த வழியாக சென்ற பதிமூன்று வயதுடைய ஜெய்ஹிந்தன் என்ற சிறுவன் உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளான். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் அரை மணி நேரம் போராடி நாயை மீட்டனர். நாயின் உயிரை காப்பாற்ற உதவிய சிறுவனை தீயணைப்புத் துறையினர் மற்றும் பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர்.
மாட்டிக்கிச்சா?
புடி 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 புடி. இரு இரு இரு, போட்டோ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு எடுத்துட்டு.
தூக்கி வெளியே கட்டா.
அடிக்கலாம் கடிக்காது.
புடிச்சிக்கிறேன்.
அதே.
மதுரையிலிருந்து துபாய் புறப்பட இருந்த ஸ்பைஸ் ஜெட் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். மதுரை விமான நிலையத்திலிருந்து பனிரெண்டு இருபது மணிக்கு துபாய்க்கு புறப்பட வேண்டிய விமானம் தாமதமாக ஒரு மணிக்கு நூற்று முப்பது பயணிகளுடன் ஓடுதளத்திற்கு வந்துள்ளது. பின்னர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பயணிகள் அனைவரும் கீழே இறக்கப்பட்டு விமானம் மீண்டும் விமான நிலையத்திற்குள் சென்றுள்ளது. இதனால் கடும் அவதிக்குள்ளான பயணிகள் இதுபோன்று விமானம் அடிக்கடி தாமதமாவதாகவும் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே பயணிகளின் டிக்கெட் கட்டணத்தை திருப்பி தருவதாக விமான நிறுவனம் அறிவித்துள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.